எங்களுடைய பிரதேசம் வந்து கூடுதலான மக்கள், வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய கூடுதலான மக்கள் வந்து ஏறத்தாழ எழுபது எண்பது சதவீதமான மக்கள் நாளாந்த உழைப்பாளிகள்.
உழைப்பாளர்கள்.
இன்றைக்கு வேலைக்கு போயிட்டு இன்றைக்கு வந்து சமைச்சு சாப்பிடக்கூடிய உழைப்பாளிகள். ReeCha வந்து முதலாவது இயக்கச்சி பிரதேசத்தை தெரிவு செஞ்சதுக்கான காரணம் வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஒரு மைய இடம் மாதிரி. இப்போ மன்னார்லேருந்து வாரண்டாலும் ஒன்றரை மணி நேரத்தில் வரலாம், வவுனியாலேருந்து வாரத்தில் ஒரு மணி நேரத்தில் வரலாம், முல்லத்திலிருந்து வாரண்டா ஒரு மணி நேரம், யாழ்ப்பாணத்துக்கு வாரண்டா ஒரு மணி நேரம், எல்லாத்துக்கும் இலகுவாக இருக்கும். மற்ற அந்த பிரதேசம் வந்து யுத்தத்தால் பாதிக்கப்பட்டது மட்டுமல்ல, அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு இல்லை. அந்த கடத்தொழிலை நம்பி இருக்கக்கூடிய மக்கள், கடல்ல மீன் இருந்தால் விட்ட சாப்பாடு இல்லாட்டி கஷ்டம். அந்த இடத்த அந்த இடத்த ஆக்களை வேலைக்கு வச்சு இரண்டெல்லாம் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆக்களை டெவலப் பண்ணலாம் என்பதும் ஒரு நோக்கம். மற்ற அந்த ReeCha அமைஞ்சிருக்கக்கூடிய பிரதேசம் என்பது சொருமணல், அதாவது அதுல இருந்து ஆறு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் அளவில் கடற்கரை இருக்கிறதுனால அது வந்து ஒரு விவசாயத்துக்குரிய மண் பிரதேசம் அல்ல.
கடல் ம் மண் இல்லை. ஓ.
இது வந்து நான் நிறைய சொல்றது கஜுவுக்கும் தென்னைக்கும் தான் அந்த இடம் சூட்டபிளான இடம், நல்லா வரும். ஏன்னா அந்த அந்த மண் அதுக்கு ஏற்றது.